சிவபெருமானை தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் பாவித்துக் கொண்டு அவர் மேல் காதல் கொண்டு கசிந்து உருகி கண்ணீர் மல்கி தன்னை மறந்து, தன்னுடைய நாமத்தை மறந்து, தன்னுடைய பெற்றோரை மறந்து, தன்னுடைய ஆச்சார அனுஷ்டானம் என்று அனைத்தையும் மறந்து இனி சிவனே கதி என்று பித்தேறிய நிலையில் திருநாவுக்கரசரால் பாடப்பட்ட ஒரு பாடல்தான். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னர் அவருடைய ஆரூர் கேட்டால், பெயர்த்தும் அவருக்கே பிச்சியானால், அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தால், அகன்றால் அகலிடத்தால் ஆச்சாரத்தை தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே என்று சொல்லக்கூடிய பாடல். முன்னர் சிவபெருமானுடைய திருப்பெயரை கேட்டு, பின்னர் அவருடைய தோற்ற அழகை பற்றி கேட்டு, பின்னர் அவர் வசிக்கக்கூடிய ஊரை பற்றி கேட்டு என்றும் அவருக்கே உரியவளாய் மாறி போன திருநாவுக்கரசருடைய இந்த பக்தி அடிகளை அப்படியே எடுத்துக்கொண்டு கண்ணதாசன் அமைத்த காதல் வரிகள்.
அன்றொரு நாள் அவனுடைய பேரை கேட்டேன், அடுத்த நாளில் அவன் இருக்கும் ஊரை கேட்டேன். இன்று வரை அவன் முகத்தை நானும் காணேன், அவன் என்னை தேடி வரும் வரைக்கும் விடவும் மாட்டேன். அன்றொரு நாள் அவனுடைய பேரை கேட்டேன், ஊரை கேட்டேன்.